ஆறாம் அதிபதி வேலை செய்யணும், 10ஆம் அதிபதி வேலை செய்யணும். அப்போ தான் வந்து அவர் சுறுசுறுப்பாக ஓடி ஓடி சுற்றி சுற்றி வேலை வாங்குவார். புரிஞ்சுதுங்களா? அதை விட்டுட்டு அங்கே போய் நீங்கள் கணபதி ஹோமம் செஞ்சீங்க அப்படின்னா ராகு தூண்டப்பட வேண்டிய இடத்துல நீங்கள் கேதுவை தூண்டி விட்டு கேதுவுடைய அதிதேவதை விநாயகரோட ஹோமத்தை பண்ணீங்க அப்படின்னா கேது தான் அங்கே தூண்டப்படும். கேது தூண்டுச்சு அப்படின்னா மூணாம் பாவ அதிபதியாக கேது இருக்கார் அப்படின்னா அவர் சிந்திச்சுட்டே உட்காந்துருப்பார். இப்படி பண்ணோன்னா இப்படி பண்ணால் பார்த்துடலாம், நாளைக்கு அது பார்த்துடணும், இப்படி பண்ணி பார்த்துடணும் இது அப்படின்னு சொல்லி சிந்திச்சுட்டே உட்காந்துருப்பாரோ தவிர பண்ணி பார்க்குறேன்னு சொல்லி எந்திரிச்சு போகவே மாட்டார். புரிஞ்சுதுங்களா? அந்த மாதிரி நமக்கு என்ன வேணும், நம்ம ஜாதகத்தில் என்ன இருக்குது, நம்ம ஜாதகத்தில் எப்படி ஜாதகம்தான் ஃப்ரெண்ட்ஸ் வேலை செய்யும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஜாதகம்தான் வேலை செய்யும். புரிஞ்சுதுங்களா? நீங்கள் கடவுள் உங்களுக்கு கடவுள் வேலை செய்வார், கடவுள் தான் வேலை செய்வார். கடவுள் எப்படி உங்களுக்கு வேலை செய்வார்? உங்கள் ஜாதக ரீதியாக வேலை செய்வார். புரிஞ்சுதுங்களா? நீங்கள் வந்து மூணாம் அதிபதி வந்து கேது அப்படின்னா கணபதி ஹோமம் பண்ணீங்கன்னா கேது தூண்டப்பட்டு மூணாம் அதிபதி தான் அங்கே வேலை செய்வார், ஆறாம் அதிபதி வேலை செய்ய மாட்டார்.